மாலை வணக்கம். இங்க சிறப்பிக்கத்தக்க இருபத்தி ஐந்தாம் நாள் ரஜினி ரசிகன் என்ற படத்தின் வெற்றி விழாவிற்கு உங்களை அனைவரையும் வரவேற்கிறதில் பெருமிதம் அடைகிறேன். இந்த படத்தின் ஹீரோ மட்டும் அல்லாமல் ப்ரொடியூசர், டைரக்டர் இப்படி பல திறமைகளை அடக்கி உள்ளவர்தான் சின்ன ரஜினி தீனா சார். அவரை பற்றி பேசுவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அது மட்டும் அல்லாமல் ஹாங்காங்கில் பிளாக் பெல்ட் பெற்றவர் என்பதை இந்த இடத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன்.
இங்கே வந்திருக்கும் எல்லோருக்கும் என்னோட இதயம் கலந்த நன்றி. I would like to bring to the stage a very very V I P and a very big personality. He's been producing a lot of movies and acted, and of course நம்ம படத்தில் வந்து ஒரு கௌரவ நடிகராக பண்ணியிருக்கிறாரு. அவர் அடுத்த படம் வந்து தேசிய தலைவர் அப்படின்னு படம் வந்து விரைவில் திரைக்கு வரப்போகுது, நீங்கள் பார்க்க போகிறீங்க. Now can we have Doctor Govindaraj அவர்கள் to stage, please? Give a big hand, please. Welcome, sir. அடுத்தது, அதாவது நீங்கள் சோ ராமசாமி கேள்விப்பட்டிருக்கிறீங்க. சோ ராமசாமி அவர் வந்து துக்ளக் மேகசினுக்கு வந்து ஒரு பெரிய எடிட்டர். அதே மாதிரி நம்மளோட தமிழ்நாட்டுக்கு ஹாரி மெக்லர் அப்படின்னு சொல்லி ஹேங்லோஸ் இன் the wind அப்படின்னு சொல்லி அந்த எடிட்டர் வந்திருக்கிறாரு. அவர் மேடைக்கு அழைக்கிறேன். Please come to stage, Harry Meckler. Give a big hand, please. இன்னும் சில நேரத்தில் நம்ம டாக்டர் அரவிந்தராஜ் அவர்கள் இந்த படம் ஊமை விழிகள், புதிய வானம், இவர் ஒரு பதினஞ்சு படம் அவர் இது வரைக்கும் பண்ணியிருக்கிறாரு. அவர் சில நேரத்தில் நம்ம கூட இருப்பார், அவர் ஆன் the வே. அப்போ நம்ம படத்தில் நடித்த கிரேன் மனோகர் இப்போ தான் அட்ரஸ் தேடி இருந்தார். இப்போ ஆல்ரெடி I think வந்துன்னு இருக்கார், இன்னும் டூ மினிட்ஸில் வருவார். ஓகே, சரி, ஓகே. இந்த படத்தில் நீங்கள் பார்க்க போனீங்கன்னா இது இருபத்தஞ்சாவது நாள் கிடையாது, ஆக்சுவலாக முப்பத்தி ரெண்டாவது நாள் ஓடின்னு இருக்குது. ஸோ இன்னும் பதினஞ்சு தியேட்டரில் வந்து நேற்று வெள்ளிக்கிழமையிலேருந்து போட்டுட்டாங்க. அதாவது சிவகாசி, குடியாத்தம், ஈரோடு, சேலம், திருத்தணி. ஸோ நெக்ஸ்ட் வீக்லேருந்து திருப்பதிக்கு, ஐ மீன் ஆந்திராவுக்கு ஷிஃப்டிங் ஷிஃப்டிங் ஆகுது. ஸோ இந்த படம் நிச்சயமாக ஐம்பதாவது நாள் ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் கண்டிப்பாக வர போகிறீங்க. ஐம்பதாவது நாள் கண்டிப்பாக நீங்கள் வர போகிறீங்க, ஓகேங்களா? இந்த படத்தில் நம்ம எஸ்பி பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் பாடியிருக்கிறார். முதல் முதல்ல அவர் சந்திக்கும் போது இந்த பாட்டு ரெக்கார்ட் பண்ணும்போது நான் ஆஸ்திரேலியாவில் இருந்தேன். அப்போது அவர் இந்த பாட்டு வந்து அதாவது மாஸ் சாங். இந்த மாஸ் சாங் வந்து நான் ரஜினி சாருக்கு தான் பாடி, இந்த மாதிரி ரஜினி சார் ப படம் மாதிரி இருக்குது, அவர் இந்த படத்தில் ஹீரோ ரஜினி சார் அப்படின்னு கேட்டாங்க. இல்லை சார், ஹீரோ ரஜினியோட ரசிகர் அவர். இப்போ இப்போ அவர் வந்து அவர் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறார். ஆனால் இந்த பாடல் வந்து ஐம்பது பர்சன்ட் ஹிட்டு, கன்ஃபார்ம்டு ஹிட்டு. இந்த ஐம்பது பர்சன்ட் பேலன்ஸு உங்கள் ஹீரோ கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொன்னார். உங்கள் ஹீரோ ஆஸ்திரேலியாவில் வரும்போது என்னை வந்து கண்டிப்பாக மீட் பண்ண சொல்லுங்கள், நான் நிச்சயமாக வந்து அவரை பார்க்கணும். ஸோ நான் ஆஸ்திரேலியாலேருந்து வந்த உடனே நேராக எஸ்பிபி போய் பார்த்தேன். பார்த்து பார்க்கும்போது இந்த மாதிரி சொன்னேன், சார் நீங்கள் எப்படி முதல் முதல்ல நீங்கள் எம்ஜிஆர் மக்கள் திலகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு நீங்கள் பாட்டு பாடும்போது அந்த அடிமை பெண் படத்தில் ஆயிரம் நிலவேவா எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பீங்களோ, அதை விட எனக்கு ரெட்ட சந்தோஷம், நீங்கள் வந்து என்னோடய பாடல் முதல் பாடல் நீங்கள் பாடுறீங்க அப்படி அப்படி சொல்லும்போது அவர் என்ன சொன்னார், இல்லை நான் உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும், நீங்கள் எனக்கு வாய்ப்பு கொடுத்தீங்க. அவ்வளோ பெரிய ஒரு ஜாம்பவான் அவர் வந்து அப்படி சொல்கிறார், நீங்கள் எனக்கு வாய்ப்பு கொடுக்கணும். நான் சொன்னேன், இல்லை சார் நாங்கள் தான் sir, we are very blessed அப்படின்னாரு. அப்போ அவர் என்ன சொன்னார், இந்த பாடு பாட்டு நீங்கள் ஷூட் பண்ணும்போது இந்த சாங் ரெடியாக இருப்பாங்க, ஃபஸ்ட்டு ப்ரிவியூ ஷோ என்னை கூப்பிடுங்க, நான் எங்கே இருந்தாலும் கண்டிப்பாக நான் வந்து இந்த பா இந்த ஷோ வந்து பார்ப்பேன். ஸோ கண்டிப்பாக எஸ்பிபி மேலேருந்து இந்த பாடம் கண்டிப்பாக பார்த்து நம்மளுக்கு வந்து வாழ்த்திருக்கிறார். ஸோ எல்லாருக்கும் அடுத்தது can we have Harry Mekla on the stage to say a few words? Anglos in the Wind, please come, Mister Harry.
Thank you for all of you to come here and spending some quality time with the Dean. Uh, Dean is actually my cousin, and uh, I am really proud, proud of him. Uh, Rajini Rasigan.
அது மைக் மாற்றி
Hello. Uh, yeah, okay.
அவர் உட்கார வச்சு உட்கார வச்சு உட்கார அவர் மேலே மேலே சொல்லும்போது வரட்டும்.
Welcome, sir.
Our.
<laughs> We are very happy to have in our midst. Welcome, sir. Yeah, you've done a v- v- fantastic job in, uh, in Rajini Rasigan. The, I've seen the movie about three times, and all of you have done a fabulous job. All the actors, including uh, Dina, and uh, there's a gentleman here who's played the villain, and I have to give him full credit. Wonderful performance. I really enjoyed it, and I hope to see you on the big screen in future many more times. God bless you. So, uh, Rajini Rasigan நம்ம பார்க்கும்போது ஒரு மாஸ் ஃபில்ம்னு ஒரு ஐடியா தோணுது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது. ரெண்டாவது டைம் பார்க்கும்போது I I, I analyzed how uh, Dean would have used his creative powers to change certain parts of the story, even though the heroine, the first heroine had to leave. And uh, we used another uh, actress, uh, Harita, who's here with us, and uh, she has done a wonderful job. She's to, taken over the movie. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க அந்த பாத்திரம். Yeah, please, uh, Harita, please come to the stage. We can introduce you to everyone. This is Hari- Harita. Please give her a round of applause. Yeah, wonderful. Please sit down. So they have traveled from Tirupati to come here. So she must be tired, but anyway, she looks bright and cheerful, uh, like how she looked on the screen. We really enjoyed her performance. Uh, Dean, I know, I mean, Dean for a very long time because he's my cousin, and I know that he's a very, very creative man. He is an actor, he's a writer, he's a director, he's everything. He is even a producer. So his next film, we all must join together and support him. And I'm very, very happy that this movie, uh, Rajini Rasigan, has done very well at uh, the box office. All the best to the team, and we really want him to be uh, on uh, to, in the future to come up in many, many uh, movies, and uh, we want to support him. Thank you, Dean. God bless you.
எல்லாருக்கும் வணக்கம். Good evening. Twenty fifth celebrations జరుపుతున్నాం ఇక్కడ. చాలా హ్యాపీగా ఉంది నాకు. ఆ, మా దీనా సార్ చాలా సపోర్ట్ చేస్తున్నారు. డైరెక్టర్ సార్, ప్రొడ్యూసర్ అందరూ నాకు చాలా హెల్ప్ఫుల్గా చేస్తున్నారు. యాక్చువల్గా నెక్స్ట్ మూవీకి కూడా ఇలానే కంటిన్యూ అవ్వాలని కోరుకుంటున్నాను. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். Very good evening to everyone. First of all, நான் வந்து என் மாதாக்கு நான் நன்றி சொல்லணும். Thank you so much. Actually அந்த படம் பார்க்கும்போது, அந்த படம் பண்ணும்போது நான் ஒரு டான்ஸ் மாஸ்டர் தான் உள்ள என்ட்ரு ஆனேன். ஆனால் அப்புறம் தீனா சார் நிறைய சொல்லிட்டு இருக்கேன், sir I am very interest in acting also. ஒரு சின்ன கேரக்டர் ஒன்று கொடுத்தாரு. அந்த கேரக்டர் அப்படியே டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி ஒரு மெயினான ஒரு கேரக்டர் கொடுத்து ஃபில் ஃபில் பண்ணிட்டாரு. So thank you so much for that sir. And அவர் மட்டும் இல்லை, எல்லாருக்கும், ப்ரொடியூசர்ஸாக இருக்கட்டும், மேனேஜராக இருக்கட்டும், நம்ம கூட ஒர்க் பண்ண ஆர்டிஸ்ட், அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், நம்ம கேமராமேன் சார், அசிஸ்டன்ட் கேமராமேன், யூனிட்ல அத்தனை பேரும் நாங்கள் வந்து ஒரு ஃபேமிலி தான் ட்ராவல் பண்ணோம். இந்த படம் ஆரம்பிக்கும் போது அப்படி இருந்தது. பட் ஆனால் போக போக அவ்வளோ கஷ்டங்கள் இந்த படத்தில் நாங்கள் பண்ணும்போது, படம் பண்ணுவோமா பண்ண மாட்டோமா, ரிலீஸ் ஆகுமா ஆகுமா ஆகாதுன்னு தெரியாது. பட் தீனா சார் விடவே இல்லை. இந்த படத்தை நான் பண்ணுவேன், ரிலீஸ் பண்ணுவேன்னு சொல்லிட்டு நீ பண்ணி நீ முப்பத்தி ரெண்டாவது நாள் போயிட்டுருக்கு. ஸோ அதே நம்மளுக்கு வச்ச பெரிய வெற்றி. And we not very far from fifty days, just few days more. So அதுவும் போயிடும். ஸோ இப்படி தான் போயிட்டு இருந்து. அண்ட் தான் நிறைய பெரிய ஜாம்பவான் இந்த படத்தில் இருக்காங்க. நம்ம ஜெரம் சார் thank பண்ணோம், ஸ்னேகன் சார், எஸ்பி சார். ஸோ இவ்வளோ பெரிய பெரிய ஆள் ஒர்க் பண்ணோம். இந்த படத்துக்கு எனக்கும் ஒரு வாய்ப்பு வச்சு ரொம்ப நான் பெருமைப்படுறேன். பட் I think எனக்கு வந்து ஆக்டிங் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட். இது வந்து I think is the first stepping stone for me.
சொன்ன நிறைய படங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு நல்ல வாய்ப்புக்காக வெயிட் பண்ணுறேன். அது கிடைச்சதுன்னா கண்டிப்பாக விட மாட்டேன், அச்சு தூள் பண்ணிவிடுவேன். Just waiting for the chance. And I would like to thank each every one of you who supported us to bring this film so far. Uh, thanks once again to the whole team. And uh, crane வாங்கினதுனால ரொம்ப thank பண்ணோம். எப்பப்போ திருப்பி திருப்பி ஷூட்டிங் இருக்கும், என் அவ வீட்டிலேருந்து வந்து என்ன எங்கள் வீட்டுக்கு வந்து என்னை கூப்பிட்டு போவார் காரில். ஸோ ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா அதுக்கு. அண்ட் எங்கள் படத்தில் ரெண்டு ஹீரோயின், ஒன்று ஹரிதான், ஒன்று ரிங்கு, ரெண்டு பேரும் சூப்பராக பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு பேர் thank. நம்ம மேலே பாலாஜி சொல்ல வேணாம், பாலாஜி, சரவணா, தேவி மேம். நம்மளுக்கு ஒரு ஆள் இங்கே மிஸ்ஸிங் இன்னைக்கு, டைகர் மிஸ்ஸிங் இன்னைக்கு. So very happy, thank you so much for giving this chance. ஆனால் உங்களுக்கு ஒரு thank Balaji நம்ம பக்கத்தில் பாபு சார், அவர் ஸ்டார்டிங் தான் ஆரம்பிச்சு விட்டாரு, அப்புறம் எல்லாமே முடிஞ்சது. So thank you once again. இந்த படம் வெற்றி ஆடினோம், ஹண்ட்ரட் டேஸும் போவோம், கண்டிப்பாக போவோம். Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த இனிய மாலை பொழுதிலே இந்த ஒரு நல்ல நிகழ்ச்சியிலே பங்கெடுக்கக்கூடிய வாய்ப்பை வழங்கிய அன்பு நண்பர் தீனா அவர்களுக்கு முதற்கண் எனது நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். யானை காட்டில் இருக்கும்ல யானை, யானைக்கு பலம் வந்து தும்பிக்கையிலன்னு சொல்லுவாங்க. இந்த யானைக்கு பலம் வந்து நம்பிக்கையில். ஏன்னா இந்த காலகட்டத்தில் எல்லாருமே இப்போ படம்னு என்னட்டே வந்து ஒருத்தர் சொன்னால் கூட யார் சார் ஹீரோ, யார் சார் நடிக்கிறா, சப்போர்ட்டிங் காஸ்ட் யார், எல்லாமே சொல்லுவோம். ஒன்று ஒன்றே கேட்போம். அந்த ஒரு ரோலுக்காக நம்ம ஒரு சின்ன ஆர்டிஸ்ட்டை கூப்பிட்டுக்கலாமே சார், நமக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்குமேனு. எதை பற்றியுமே கவலைப்படாமல் தன்னுடைய நம்பிக்கையை மட்டும் மூலதனமாக வைத்து நீங்கள் எத்தனை ஆண்டு போராடி இந்த படத்தை எடுத்திருந்தாலும் உங்களுடைய நம்பிக்கைக்கு முதற்கண் எனது பாராட்டுகள், வணக்கங்கள். ஏன்னா நாங்களும் ஒரு காலகட்டத்தில் இப்படி தான் வந்தோம். ஊமை விழிகள்ன்ற படத்துக்கு வெறும் நம்பிக்கையை மட்டும்தான் சுமந்துக்கிட்டு வந்தோம், வேறு எதுவுமே கிடையாது. நம்பிக்கையோடு நம்ம கதை ஜெயிக்கும், நம்ம ஜெயிப்போம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில், அதே நம்பிக்கையோடு இன்றைக்கி வந்து தீனா சார் அசத்தி இருக்கார். நம்பிக்கைன்னு சொல்லும் போது எனக்கு கேப்டன் சார் தான் ஞாபகத்துக்கு வர்றார். இந்த நிகழ்ச்சியில் எல்லாரும் கேப்டனை பற்றி நிறையா பேசி ஞாபகப்படுத்திட்டீங்க. அவர் ஒரு முறை ஒரு படத்தில், நான் பண்ணுற படத்தில், கருப்பு நிலான்ற படத்தில் ஹெலிகாப்டரில் தொங்க வேண்டிய ஒரு காட்சி. எல்லோரும் எனக்கெல்லாம் ரொம்ப பயம், எப்பட்றா இவர், ஏன்னா ஹெலிகாப்டரில் உக்காந்துட்டு போகிறதே வந்து ரொம்ப ஒரு மாதிரியான விஷயம், அப்படியே ஆடும் ஹெலிகாப்டர். நம்ம மேலேருந்து ஒரு ஹெலிகாப்டரில் ஷூட் பண்ணுறோம், ஒரு கீழே ஒரு ஹெலிகாப்டரில் கேப்டன் தொங்கிட்டு வரணும். நான் தொங்கியே அவனு விடாப்பிடியாக நின்று வந்து தொங்கிட்டார்.
மேலேருந்து நாங்கள் ஷூட் பண்ணிவிட்டு கீழே இறங்கி வந்தோன்னே நான் கேட்டேன், என்ன கேப்டன் இப்படி பண்ணிட்டீங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் உயிரே இல்லை கேப்டன், ஒரு சாதாரண நம்ம பெல்ட்டை போட்டுக்கிட்டு தொங்குறீங்க, ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா. பெல்ட்டாக இருந்தால் கூட எனக்கு ஒன்றும் ஆகாது சார் அப்படின்னாரு. என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, இதை பாருங்கள், நான் இதை மாட்டியிருக்கேன், இதை மட்டும்தான் நான் நம்புகிறேன்னாரு. அதாவது என் கையை மட்டும்தான் நான் நம்புகிறேன். அது மாதிரி தான் நம்ம தீனா சார் எப்படி ஒரு துணிச்சல் இருந்தால் தன்னை மட்டுமே நம்பி எல்லாருக்கும் அற்புதமாக வந்து எல்லாருக்கும் வந்து வாய்ப்புகளை கொடுத்துருக்காரு. அந்த நீங்கள் பேசும்போது உதவி இயக்குனர் அவங்க பேசும்போது எந்த அளவுக்கு அங்கே செயல்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு நான் வந்து ஒரு கூட்டமாக பிக்னிக் போயிட்டு வந்த மாதிரி போயிட்டு வந்தேன்னு. அதே மாதிரி உணவு உபசரிப்பு நம்ம பாபுன்னு அவர் ஆரம்பத்துலேருந்து எனக்கு நல்ல ரொம்ப நெருங்கிய நண்பர். அவர் எந்த அளவுக்கு பண்ணுவாருங்கிறது எனக்கு தெரியும், ஏன்னா நான் சாப்பிட்டவன். அதனால் ரொம்ப அற்புதமான ஒரு டீம். நம்ம நவாஸ் சார் கேமராமேன் அற்புதமாக பண்ணியிருந்தாங்க. கிரேன் மனோகர் சார், நம்ம ஜானி மாஸ்டர், கதாநாயகிகள், நம்ம Govindaraj sir, doctor Govindaraj sir, அவரை பற்றி சொல்லியே ஆகணும். என்னுடைய இந்த தேசிய தலைவர் படத்துலையும் சார் ஒரு வேடம் பண்ணியிருக்காரு, ஒரு முக்கியமான வேடம். எல்லோரும் அவரை திட்டுவாங்க, ஏன்னா தேவருக்கு எகென்ஸ்டாக பண்ணியிருக்காரு. ஒரு நல்ல ஒரு மனிதர், சினிமாவை நேசிக்கக்கூடிய ஒரு கலைஞர். அதே மாதிரி நம்ம தீனா சாரை பற்றி சொல்லணுன்னா, நான் அவரை அடிக்கடி சந்திக்கிறது வந்து ஏவிஎம்மில் தான் சந்திப்பேன், ஆஃபீஸில் தான். அவர் கூட போய் அங்கே உக்காந்து அங்கே சாப்பிட்டு நான் பார்க்கல. ஆனால் அங்கே வரும்போதெல்லாம் ஒரு ஒரு நாள் அந்த மத்தியான நேரம் ஆயிடுச்சுன்னா உடனே கேட்பார், சார் போகலாமா சார், சாப்பிட போகலாமா சார்னு. அந்த வார்த்தையை வந்து நான் அடிக்கடி கேட்டது கேப்டன்ட்ட தான், சாப்பிட போகலாமா, சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறது. இப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் வச்சு பார்த்தா ஒரு கம்பெனியில் எந்த அளவுக்கு சாப்பாடுங்கிறது சரிசமமாக பகிர்ந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது. அதாவது முதல் முறையாக படம் பண்ணுறோம், ஒரு பட்ஜெட்டில் நம்ம பண்ணி ஆகணும், சாரே ஹீரோவாக நடிக்கிறாரு, இது எல்லாத்தையும் மீறி உண்மையான விஷயம் என்னென்னா சாப்பாட்டில் சினிமாவில் செலவே ஆகாது, அது யாருக்கும் தெரியாது. சாப்பாடை வந்து அதில் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறோன்னு நினச்சிங்கன்னா அதுதான் வந்து படத்தையே பாதிக்குங்கிறது யாருக்கும் தெரியாது. அதை அற்புதமாக உணர்ந்து எல்லாருக்கும் ஈக்குவலான ஒரு ட்ரீட்மெண்ட்டில் அருமையாக சாப்பாடு போட்டார் பாருங்க. அன்று அந்த மனதோடு அவர் சாப்பாடு போட்டதன் வெற்றி தான் இன்றைக்கி இந்த முப்பத்தி ரெண்டாவது நாள். பியூராக வந்து அவருடைய மனசுக்காக ஜெயித்த படங்க இது. இந்த காலகட்டத்தில் இப்படி ஒரு படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ண முடியுமா சொல்லுங்கள்? அந்த துணிச்சல் யாருக்காவது இருக்காங்கிறத முதல்ல சொல்லுங்கள்.
நானே யோசிப்பேன், என்னடா சார் வந்து இப்படி சொல்கிறாரு, இவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக அடிக்கிறாருன்னு. அவருடைய கான்ஃபிடென்ட்டுக்கு தான் அது ஜெயிச்சிருக்கு அந்த படம். இன்னமும் சொல்லிட்டு இருக்கார் பாருங்க, நூறாயிரம் நாள் நூறாயிரம் நாள் ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடுவோம், நீங்கள் எல்லாரும் வரணுன்றாரு. அந்த நம்பிக்கைக்கு மட்டும்தான் அவருக்கு வந்து இந்த படத்தினுடைய மிகப்பெரிய வெற்றியானது கிடைத்திருக்கிறது. ஒரு படத்தை முடிச்சிட்டீங்க, அற்புதமாக ஒரு படத்தை வந்து மிகப்பெரிய வெற்றி படமாக முடிச்சிட்டீங்க. அடுத்த படம் பண்ணும்போது உங்களுக்கு எல்லா விஷயமும் வந்து தானாக கைக்கு வந்துடும். ரிலீஸ் எப்படி பண்ணுறேங்கிறது தெரியும், எப்படி இந்த படத்தை ஃபாஸ்ட்டாக ஓட்டிகிட்டு போகணுங்கிறது தெரியும், எங்கே என்ன பண்ணுங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால் நிச்சயமாக இந்த ரஜினி ரசிகன் படம் உங்களுடைய முயற்சியால் வெற்றி பெற்ற மாதிரி உங்களுக்கு சினிமா என்றைக்கும் கதவை திறந்து வைக்கிறது. ஒரு மிகப்பெரிய எதிர்காலம் உங்களுக்கு இருக்கிறது. உங்கள் ஆசைப்படியோ உங்கள் எண்ணெய்ப்படியே நீங்கள் மிகப்பெரிய அளவிற்கு வருவீர்கள். ஏனென்றால் உங்களிடம் அந்த நம்பிக்கை இருக்கிறது. அது மட்டும் போதுங்க. நம்பிக்கைங்கிறதுக்கு மறுபெயர்னா இனிமேல் நம்ம சாரை சொல்லிடலான்னு நினைக்கிறேன். உண்மையிலே மிகப்பெரிய துணிச்சல். அந்த துணிச்சலுக்கு கிடைத்த மிகப்பெரிய பரிசு இந்த பரிசு. இந்த ரஜினி ரசிகனுக்கு இன்று நாம் எல்லோரும் ரசிகர்கள் ஆகிவிட்டோம் என்பதுதான் உண்மை. நீங்கள் ரஜினிக்கு ரசிகராக இருக்கலாம், நாங்கள் வந்து இன்னையிலேருந்து உங்களுக்கு ரசிகர் ஆகிட்டோம். ஏன்னா இப்படி ஒரு துணிச்சலோடு அடித்து கொண்டுட்டு வந்திருக்கீங்க பாருங்கள். அந்த வெற்றிக்கு வந்து எத்தனை முறை பாராட்டினாலும் உங்களை தகும். அதே மாதிரி உங்கள் கூட இருக்கிற அத்தனை உள்ளங்களும் மிகவும் நல்ல உள்ளங்கள். ஏன்னா இதோ குன்னத்தூர் பாபு வந்துட்டார், மெல்ல பார்க்குறாரு. பாபு வந்து அடுத்து ஆங்கிலத்தில் பேசுவார், கரெக்டு தானே? ஆடியோ ரிலீஸில் பார்த்தேன் நான், ஆங்கிலத்தில் பொழந்து கட்டினீங்களே. எல்லாருமே அவர் கூட இருக்கிற ஸ்டென் மாஸ்டராக இருக்கட்டும், கேமராமேனாக இருக்கட்டும், எடிட்டராக இருக்கட்டும், எல்லாருமே வந்து அவரை மாதிரியே ஆட்கள். அருமையாக நீங்கள் சொன்னீங்க, ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தினுடைய வெற்றி தான் இந்த வெற்றி. சின்ன எம்ஜிஆர் அவர்கள், பெரிய ரஜினியை பாராட்ட பெரிய எம்ஜிஆர், சின்ன ரஜினியை பாராட்ட சின்ன எம்ஜிஆர். வாங்க மாஸ்டர்.
இது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு. ரொம்ப நன்றி தீனா.
மாஸ்டருக்கு நான் தான் நன்றி சொன்னோம். நல்ல கலைஞர்கள், உங்களுடன் இருக்கும் நண்பர்கள் அனைவரும் மிகவும் நல்ல நண்பர்கள். அடுத்த படம் வந்து நீங்கள் சீக்கிரமாக ஆரம்பித்து சீக்கிரமாக முடித்து, இந்த படம் நூறாவது நாள் வரும்போது அந்த படம் ஆரம்பித்து பாதி வளர்ந்துருக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. நிச்சயமாக இது நடக்கும், அதில் எந்த எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன்னா அவர் வந்து ஒரு நம்பிக்கையோட ஒரு விடாப்புடியாக பிடிச்சிட்டாரு. சினிமா தான், சினிமா தான் எனக்கு லைஃபு, நான் அதில் தான் வந்து நின்று காட்டுவேன்னு இன்றைக்கி சாதிச்சிட்டாரு. இந்த சாதனை மேன்மேலும் வளர வேண்டும், மேன்மேலும் தொடர வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கின்றேன். இந்த நம்பிக்கையோட இதே முயற்சியோட நீங்கள் தொடர்ந்து போங்க. உங்களுக்கு பின்னால் வர கூட்டத்தில் நான் நிச்சயமாக இருப்பேங்கிறத சொல்லி, நிச்சயமாக ஏன்னா இப்படி ஒரு நம்பிக்கையாளருக்கு, இப்படி ஒரு நல்ல நண்பருக்கு, நல்ல பண்பாளருக்கு பின்னால் நிற்க வேண்டியது நம் எல்லோருடைய கடமை என்று கூறி தந்த இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். படம் மேன்மேலும் பெரிதாக ஓட வேண்டும். நூறாவது நாள்லையும் ஃபங்க்ஷன் வச்சு கூப்பிடுங்க, டெஃபினட்டாக அதுக்கும் நான் வர்றேங்கிறதை சொல்லி நன்றியுடன் விடைபெறுகிறேன். நன்றி.